அம்மா, நம்ம மோசம் போயிட்டோம் அம்மா.
என்னடா சொல்ற?
பூ மாதிரி வளர்த்த நம்ம பொண்ணை அந்த குரங்கு பைய பார்க்ல வச்சு பிச்சை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானே.
புரியும்படியா சொல்ல. அம்மா என் ஜிஞ்சு குட்டி. வாங்க தம்பி, உட்காருங்க. என்னங்க தம்பி, இவன் என்னமோ உங்களை பத்தி குரங்கு பார்க்கு பூவுன்னு என்னென்னமோ சொல்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல.
இவனா?
ஆ,
அதாவது என் நேரம் கவரிங் நகையை பத்த வச்சுட்டு இருக்கான்ல, அதான் அதோட சேர்ந்து இதையும் பத்த வச்சுட்டான் போல இருக்கு.
ஆமா
சரி பரவாயில்ல, பத்திக்கிச்சு. நான் அன்னைக்கு சொல்லல, உங்க பொண்ணு முன்னால சுத்துறதா என் வேலை என்ன?
ஆமா,
முழு நேரமும் உங்க பொண்ணு முன்னால சுத்துறதா இப்ப என் வேலை.
சுத்துங்க. ஆனா ஊர் உலகம் என்ன சொல்லும்?
என்ன சொல்லுங்க? தப்பா தான் சொல்லும். அதுக்கு என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
ஒண்ணு செய்யுங்களே, இந்த வீட்டோட மாப்பிளையா
ஐயோ நான் வேணாம்னு சொல்லலையே, நான் வேணாம்னு சொல்லலையே. அத்த முழு நேரமும் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துக்கிறேன்.
தங்கமா போச்சு.
வேலு வேலு, கொஞ்சம் நில்லுப்பா.
என்ன சார்?
போன மாசம் ஒரு ஆல்பம் கொடுத்தல, அந்த பையனை டைரக்டர் ஹீரோவா செலக்ட் பண்ணிருக்காருப்பா.
அப்படியா சார்? நிசமா தான் சொல்றீங்களா?
ஆமாப்பா.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, சந்தோஷமா இருக்கே. நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அவன்கிட்ட தான் போய் சொல்லணுமா சார்? கொஞ்சம் இருங்க வர்றேன்.
வேலு வேலு, வெயிட்டா கவனிச்சிடணும்.
ஐயோ தரேன் சார், தரேன் சார், வரேன் சார். ஐயோ காலங்காத்தால வந்து காதுல என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டானே. நான் கண்டது கனவா நனவான்னு பொண்ணு புரியலையே. நம்ம பையன் ஹீரோவா நடிச்ச படம் நூறு நாள் ஓடுச்சுன்னா ரேட்டு அஞ்சு லட்சம் ஆக்கிடலாம். அடுத்த படம் இருபத்தஞ்சு வாரம் ஓடுச்சுன்னா ரேட்டு ஐம்பது லட்சம் ஆக்கிடலாம். அப்புறம் கோடி தான். அந்த கோடி ஏகப்பட்ட கமிஷன் கிடைக்கும். அந்த கமிஷன் கிடைச்சதுக்கு பின்னால நம்ம ஹீரோவை பத்தி விட்டு நேர தெலுங்குல போய் அங்க ஒரு ஹீரோ வச்சு படம் எடுத்து அதுல சம்பாரிச்சு அவனையும் விரட்டி விட்டு நேர ஹிந்திக்கு போய் அங்க ஒரு ஹீரோ வச்சு படம் எடுத்து அவனையும் விரட்டி விட்டு நேர ஹாலிவுட்ல போய் சில்வர் ஸ்டாலினை வச்சு ஒரு படம் எடுத்து அதுல ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சு நேர இந்தியாவுக்கு வந்து ஏகப்பட்ட இடத்தை வாங்கினதுக்கு பின்னால மந்திரி ஆயிடலாம். மந்திரி ஆனதுக்கு பின்னால மயக்கமெல்லாம் வரும், என்னென்னமோ ஆகும். அதெல்லாம் நம்ம சமாளிக்கணும். உலக பெண்களை பணம் போடணும். ஏதோ யோ மார்த்தாண்டா, ஏ வா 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 வா.
அண்ணே,
இனிமே நம்ம ஹீரோவுக்கு நீ தான் துணி விட்டு தைக்கிற.
நான் துணி வெட்டுறவன் இல்லையா, முடி வெட்டுறவன்.
இருந்தா என்னய்யா, எல்லாமே சிஸ்டர் தானே. இந்த சிஸ்டர் உன் கையில இருக்கனால முடி வெட்டுற. இதே சிஸ்டர் ஒரு டெய்லர் கையில இருந்துச்சுன்னா துணி வெட்டுவாரு. இதே சிஸ்டர் மந்திரிட்ட இருந்துச்சுன்னா ரிப்பனை வெட்டி திரைப்படம் நடத்துறாரு. இதே சிஸ்டர் மேப்படியா கிட்ட இருந்துச்சுன்னா பஸ்ல பக்கத்துல உட்கார்ந்து பாக்கெட்டை வெட்டுறாங்க. அதே சிஸ்டர் ஒரு டாக்டர் கையில இருந்தா சிசரிங் தாயும் சேயும் பிரிச்சு ஆபரேஷன் பண்ணுவாரு. அது ஆம்பளை பிள்ளையா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஆளாகி ஒரு சந்து முக்கிலண்டு அது ஒரு சிசரை வாங்கி இழுத்துக்கிட்டு இருக்கும். சிசரை பத்தி என்கிட்ட சொல்றியா நீ? சொல்றத கேட்டியா?
அப்ப டாக்டர், மந்திரி, நாங்க எல்லாரும் ஒண்ணுதான்.
ஆனா உன்னை பாக்குறப்ப எல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷம். என் குரங்குக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆச்சுன்னா உடனே உன் கழுத்துல ஒரு சங்கிலியை மாட்டி கூட்டி போயிட வேண்டியதான். அதனால உடம்ப பத்திரமா பாத்துக்கடா ராமா. பர்த்தா.
இந்தா நீயே வச்சுக்க.
ஏய், இனிமேல ரோட்ல போறவங்கள கை தட்டி கண்ணடிச்சு கூப்பிடுறது, பார்த்தவன பட்டக்குன்னு கண்ணடிக்கிறது, நேருக்கு நேரம் வந்து அப்படியே நெஞ்சில மோதுறது, வேட்டியை தூக்கிட்டு டவுசர் பையில இருக்க ஆப்ப வெளியே எடுக்கிறது, இந்த லொல்லெல்லாம் இனிமேல வச்சுக்கிறாத.
மச்சான் என்ன சொல்ற?
என்ன சொல்றியா? நம்ம ஆள் ஹீரோ ஆயிட்டான். அடுத்த மாசத்துல இருந்து ஒரு மாசம் புல்லா பொள்ளாச்சியில ஷூட்டிங், மறு மாசம் கோபி செட்டிப்பாளையம், அதுக்கப்புறம் அங்க அங்க ஹீரோனி பாம்பே. அவங்க ரெண்டு பேரும் டூயட் பாடுறப்ப நீ சைலண்ட் கோரஸ் தான் பாடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பூவலி பின்னால போட்டு போய்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்ல, கார்ல என்னென்ன கார் வசதியான கார் இருக்கும், அந்த காருக்குள்ள உட்கார்ந்துகிட்டு வெளியில நீங்க என்ன பண்றீன்றத நாங்க உள்ள உட்கார்ந்து பாப்போம். நாங்க உள்ள என்ன பண்றோம்ன்றத நீ வெளிய இருந்து பார்த்தாலும் தெரியாது.
ஓய் நா நான்றா
ஆமா, என்ன என்ன சொல்ற? என்னத்த சொல்ல சொல்ற? சொல்லியாச்சு எல்லாம். ஆமா, தள்ளுகிட்ட
என்னங்கடி ஏதோ பெனாத்ரா? ஆ?
வருதா வழி எங்கிட்ட இருக்குன்னே தெரியல.
ம்.
ஆ நண்பா விஜய், நிப்பாட்டு நிப்பாட்டு. டே ஐயா, உன்னை எங்கெங்கெல்லாம் தர்றது நண்பா. நான் கும்பிட்ட பாதாள காளி, பத்திர காளி, பாண்டிமுனி எல்லா தெய்வமும் கை குத்துருச்சு. உனக்கு ஹீரோ சான்ஸ் கிடைச்சு போச்சு. டைரக்டர் உடனே உன்னை கூட்டி வச்சுனாரு. மேக்கப் டெஸ்ட், காஸ்டியூம் அளவு எல்லாம் எடுக்கணுமா. பொள்ளாச்சியில ஒரு மாசம் ஷூட்டிங், வண்டியை திருப்பு, அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். ஆண்டவா. என்னங்கடா ஒரு மனுஷன் உசுர கொடுத்து ஓடி வந்து விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஆஹா, நம்ம அனாதையாயிரம் போல் இருக்க.